நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் பார்க்க போகிறோம்ங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் காராம்பசு மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சுழு சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. காராம்பசு காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்லா உடம்பு வர்க்கமான மாடுங்க. நல்லா பெருவெட்டான உடம்புங்க. நல்லா நீள உயரம், நல்லா கூரான மாடாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்லா கொம்பு வந்து பயிர் கொம்பாக நல்லா தெரு கொம்பாக இருக்குங்க. நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குது. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூணு சாயந்தரம் மூணு லிட்டர் கறந்துக்கிட்டு கண்ணு கொள்ளாமுங்க. நல்ல மடித்தொகைங்க, நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு அமைப்புங்க. இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது, நல்ல மடி வந்துருங்க. நேரம் மும்மூணு வால் கறந்துக்கிட்டு கண்ணு குற அளவுக்கு அதே கறவையில் ஒரு காராம்பசு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. இருந்த இடத்துல பெண்கள் தான் பராமரிச்சுக்கிட்டு பெண்கள் பால் கறந்த மாடு. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு காராம்பசு மாடு வேணும், நாளைக்கே ஆறு லிட்டர் ஆறு படி பால் தெளிவாக கறந்துக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மாடு தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது, தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. மாடு நல்லா தோல் இலக்கத்தில் தோல் நைஸில் நல்லா உரசலான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் நல்ல கறவையில் பெண்களும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு மாடு வேணும், காங்கேய மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தா நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கடப்பல் முளைப்புங்க. மூன்றாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. நான்கு நாட்களான காங்கயம் மயிலை காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடுங்க. நல்லா பயிர் கொம்பில் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரு உடம்பு, பெருங்கூட்டு உடம்புங்க. மாடு உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. கன்று போட்டு நாலு நாள் ஆச்சு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக கறந்துக்கலாமுங்க. காம்புகள் நாலு ஓர்சான காம்பு அமைப்புங்க. நல்லா ஊசி காம்பாக இருக்குங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். கால் அணைச்சி யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. கண்ணு காலை கண்ணுங்க. கண்ணு திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல நல்லா சூட்டிப்பான காலக்கண்ணாக இருக்குது. நாளைக்கு நல்லா பால் விட்டு நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல காலக்கண்ணாக நல்ல தெளிவான காலக்கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க.
கடைப்பல் முளைப்பில் ஒரு மயில மாடு காலக்கண்ணோட உங்களுக்கு கறவைக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஒரு நாளைக்கு நாலு உடி பால் தெளிவாக கறந்துக்கிட்டு கண்ணு கொள்ளாமுங்க. மாடு தாழ் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. இருந்த இடத்துலையும் நல்லா பக்குவமாக பராமரிச்சுக்கிறாங்களுங்க. நல்ல மாடாக நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான மாடாக வேணும், கண்ணு மாடாக வேணும், கறவைக்கு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் பால் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நாம் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட காராம்பசு மாடு, கன்று மாடு இருக்குதுங்க, செவலை மாடு இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.